இந்த உலகத்துல என்னைக்கு கண்ணை மூடுறோமோ அன்னைக்கு தொல்லை விட்டுச்சு. அடுத்து அப்பா வீட்டுல ஜாலி தான். இங்க ஒரு 4 பேர் தான் ஆமேன்னு சொல்றீங்க, அதுல அது தெரியுது, இன்னும் ரெடி ஆகல, சட்டு புட்டுன்னு வந்துட போறார் பாஸ்டர். இப்பதான் வேற பக்கத்துல பிளாட் வேற வாங்கியிருக்கோம், வாங்குங்க. கடைக்காலும் முந்தா நாள் தான் போட்டிருக்கோம். நானே 3 நாளைக்கு ஒரு வீட்டுக்கு கடைக்கால் போட ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். போடுங்க, கடைக்கால் போடுங்க, லேண்டு வாங்க, கார் வாங்க, அட்வான்ஸ் பண்ணுங்க. ஆனா வந்தா விட்டுட்டு போயிருங்க. 3 கூட அலையில சொல்லல. ஐயோ விட்டுட்டு போறதா, ராணிப்பேட்டையை விட்டு நான் போக மாட்டேன், நீங்க போகாட்டாலும் நம்மளை கொண்டு போயிருவாங்க. ஒரு அலையில சொல்லாமா? அதனால போய்தான் ஆகணும். பக்கத்துல சொல்லுங்க, போய்தான் ஆகணும். இல்ல நான் சொன்னது இப்ப கூட்டம் முடிஞ்சவர் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. ஒரு அலையில சொல்லாமா? கூட்டம் முடிஞ்சவர் வீட்டுக்கு போய் தான் ஆகணும். எப்படியும் போய் தான் ஆகணும் இந்த உலகத்தை விட்டு. நமக்கு தெரியும், மரணம் நமக்கு வாழ்க்கை முடிவல்ல, இதுக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையின் ஆரம்பம். இதை விட சூப்பர் லைஃப் அங்கதாங்க இருக்கு. இதை விட ஃபென்டாஸ்டிக்.